என்ன சொல்கிறது, நாங்கள் மூணு பேர் தான் வேலை செய்கிறோம். கம்பெனி வேலை தான். காலையில் என்ன என்ன பண்ணுவோம், காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புவோம்.
In four point one kilometers, exit to Seremban K L C C.
அஞ்சு மணிக்கு கிளம்பி சமைச்சிட்டு சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு வேலை.
ஒரு நாள் வந்துட்டு பதினாலு ஹவர் உங்களால் வேலை செய்ய முடியுமா இந்த வெயில்ல? முடியாது தானே? மேக்சிமம் ஒரு ஹவர் நிற்பீங்களா? இல்லை தானே? அவ்வளோ கஷ்டம்.
பேசவும் முடியாது அதெல்லாம்.
என்ன உண்மை இருக்குங்க, வெளியே சொல்ல முடியாது. உண்மையில தெரிஞ்சது நீங்கள்.
இருந்துமே என்ன சொல்கிறது, அம்மா அம்மா அப்பா அப்படி கேட்டாலும் நாங்கள் ஏதோ
நீங்கள் டூரிஸ்ட் வீசாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு போக முடியாது. நல்லது கெட்டதுன்னா உங்களுக்கு உடனடியாக வீட்டுக்கு போக முடியாது. இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. ரோலெக்ஸ் உங்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க? நீங்கள் டூரிஸ்ட் வீசாவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு போக முடியாது. நல்லது கெட்டதுன்னா உங்களுக்கு உடனடியாக வீட்டுக்கு போக முடியாது. இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. ரோலெக்ஸ் உங்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இங்கே வீசா எடுக்கிறதுக்கு முன்னுக்கு?
விசா எடுக்கிறதுக்கு முன்னுக்கு
உண்மைக்குமே நாங்கள் வந்து இங்கே வந்து வீசா எடுக்கிறதுக்கு இங்கே வேலை செஞ்சு காசு பத்தலை. வீட்டிலேருந்து வீட்லேருந்து நகை வயெல்லாம் இடு வச்சுட்டு அங்கேருந்து மறுபடி காசு அனுப்பி தான் நாங்களாம் இங்கெல்லாம் வந்து வீசா அடித்து வச்சுருக்கோம். அவ்வளோதான் கஷ்டப்படும். உண்மையிலேயே நான் என்ன நான் அனுபவப்பட்டாங்க நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதை டூர் விசாவில் மட்டும் நீங்கள் வேறு நாட்டோ இல்லை மலேசியாவோ வராதிங்க வே வேலைக்கு.
இந்த ஏஜென்ட் மாதிரி தயவு செய்து பொய் சொல்லி அனுப்பாதீங்க. நீங்கள் காசு சம்பாரிச்சிட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க. ஆனால் இங்கே வந்து எவ்வளோ பேர் வந்து பதினாறு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வீசா இல்லை, அவன் போய் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்? அவன் போலீஸுக்கு போகிறதுக்கும் கூட அவனுக்கு பயம், அவன் பிடிச்சிருவானுங்களே. அவனுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வாழ்கிறாங்கன்னு தெரியுமா? நீங்கள் எல்லாரும் அவன்கிட்ட காசை வாங்கிட்டு நீங்கள் சந்தோஷமா வாழ்றீங்க, கோடீஸ்வர வாழ்க்கை. தயவு செய்து யாரும் ஏமாறாதீங்க. மலேசியாவுக்கு வாரதா இருந்தால், மலேசியாண்டில் எந்த நாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் முறையான ஒர்க் பெர்மிட்டோட போங்க. ஒர்க் பெர்மிட் இல்லாமல் போய் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வீணாக்காதீங்க, உங்களோட லைஃப்பை நாசமாக்காதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போவீங்க.
In nine hundred meters, exit to E thirty-three Lebuhraya two.
அதோட முக்கியமா யாரும் மலேசியாவில் இருக்கான், அங்கே இருக்கான், இங்கே இருக்கான், அவன் நல்லா இருக்கான், அவனை இவனை நம்பி போகாதீங்க. முக்கியமா
உங்கள் ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, டேய் வாடா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வீசா அடிச்சிடலாம், இங்கே நானும் வீசா தான் இல்லை தான் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு நானும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பி என் ஃப்ரெண்ட் இருக்கான் அவன் இருக்கான் அதெல்லாம் நம்பி வராதிங்க. நாளைக்கு உங்களையும் ஒரு உங்களையும் அந்த ஃப்ரெண்டையும் பிடிச்சாண்டா போலீஸ்காரன் யாரும் வந்து உங்களை பார்ப்பான். அதை பெஸ்ட்டு யோசிச்சு வாங்க. எது எடுத்தாலும்
ரெண்டு பேரும் ஜெ- ரெண்டு பேரும் ஜெயில் தான், வேற என்ன?
யோசிச்சு வாங்க. என் ஃப்ரெண்டு இந்த நாலு வருஷமா அஞ்சு வருஷம் வேலை செய்கிறான், வீசா இல்லாமல் அது இல்லாமல், அது அவன் நல்ல நேரம் அவன் வேலை செய்கிறான்.
அவன்ட அதிர்ஷ்டம், அவன் பிடிபடல, அவ்வளவுதான்.
ஆ கூடிப்பட்டா இல்லை, அனுபவம் இல்லை, கூடிப்பட்டா அவ்வளவுதான், கதையே இல்லை.
என் கதையை தெரியுமாண்ணா, ஒரு பொடியே இருந்தான் தெரியுமா மலேசியா போய்.
ம்,
அப்பா போய் வீடியோ அது நான் போட்டு மச்சான் வா மச்சான் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி நானும் என்ன செய்யறாதுன்னு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் மேலே எஞ்சி காசு கொஞ்சம் பிரட்டி வீட்லேயும் கொஞ்சம் காசு தரக்கூடிய அது இதுன்ட்டு லோன் அடிக்காதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு அஞ்சு லட்சத்தை பிரட்டி போட்டு அனுப்பி வச்சா நம்மளை பொடி யாரை பற்றி கேட்கணும், இந்த
ம்.
In three hundred meters,
முன்னு இருக்கானே அவன் தான் ஆள்.
உண்மையே சத்தியமா நானே சொல்கிறேன், நானே நான் ஒத்துக்கிறேன், தப்பு நான் ஒத்துக்கல. நான் வந்து ரெண்டு மாதம் எனக்கு அனுபவம் இல்லை, உண்மையே நான் அனுபவம் இல்லை.
அப்போ
சரி நம்மளை ஃப்ரெண்டு கூட்டாளி தானே அப்படின்னு சொல்லி தான் நான் எனக்கு இந்த முத முத நான் வந்த வெளிநாடு வந்து மலேசியா தான். எனக்கு வீசா வேணும், வீசா தான் முக்கியம், வேலை செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு தெரியாது.
அப்போ என்ன தெரியுமா, அப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மலேசியாவில் வந்தாங்களா, இப்போ ஏர்போர்ட்டில் வரக்கிட்ட சொன்னாங்க இப்படி சிங்கப்பூரில் மூலமாக தான் போகலாம்னு சொல்லி.
உண்மை தெரிஞ்சால் நான் தெரிஞ்சு எடுத்துருக்க மாட்டேன்.
அப்போ டொலரை மாற்றி ஒரு எழுநூறு வெள்ளி கிட்ட தந்தாங்க.
ம்
அப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த காசில் வந்து சிங்கப்பூரில் கொஞ்சம் ஒரு மூணு நாள் நின்றுட்டு அப்போ மலேசியா வந்து வந்து இறங்க பஸ்காரன் வந்தாங்கள காசு எடு காசு எடுன்னு நான் மீதி காசையும் பிடிங்கி எடுத்துட்டு ஒரு மாதம் அளவு வேலை தான் இருக்கும்.
ம் ஓ,
அதுக்கப்புறம் நைட் வேலையை பகல் வேலையெல்லாம் போட்டு அது கூட அந்த விட்டு அதை வேலையை விட்டு அவனை விட்டு போகிறதுக்காண்டியே போட்டு வேலையை வாங்கி காசையும் அடித்து எங்களையும் அனுப்பிவிட்டான். என்ன செய்யறதுன்ட்டு அப்போ வேறு இடத்தையும் அங்கே போகிற இடத்த கேட்டு தாண்டி கடைசியாக ஒரு ஒரு அக்கா மூலமாக போனோம்.
நர் ரோடில் ரெண்டா நர் ரோடில் வேலையெல்லாம் இல்லாமல்
ஏஜென்ட் காசு கட்டி ஒரு அஞ்சூறுரூவா காட்டி காசு கட்டி
அந்த அக்காவும் சும்மா கேட்கலாங்க. காசு ஐ- ஐநூறு வெள்ளி மலேசியா காசு ஐநூறு வெள்ளி, நம்ம ஒரு காசு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் காசு.
அப்போ கேட்டு போய் வேலை செஞ்சு ஒரு மாதிரி இருந்து அவன்கிட்ட அவனை பிடிச்சி வேலை செஞ்சா அங்கால போலீஸ்காரன் சவுண்டு கேட்டாலும் போய் மறைகிறதும் இதுண்டு இது நான் பார்த்தோம் சரியில்லை விட்டு போட்டு எட்டாயிரம் வெள்ளி கொடுத்து ஒரு பர்மிட் வந்து அடித்து
அது அந்த டைம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுடா, ஆர்டிகே போட்டிருந்தா. இப்ப எதுவும் இல்லையே.
இப்போ வந்து அப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க இருபத்தி ரெண்டு அப்போ வந்து எல்லாமே இருந்துச்சு ஓரளவுக்கு படிக்கிறது. இப்போ எந்த இதுவுமே இல்லை மலேசியாவில் வந்து வீசா அடிக்கிறதுக்கு டூரிஸ்டாவில்
Exit left to E
ஏதோ
வந்து.
thirty-three to Batu.
கடவுளேன்னு புண்ணியமா பொது மன்னிப்பு மட்டும் போட்டிருக்காங்க போல ஒரு வருஷத்துக்கு.
ஆ ஒரு வருஷத்துக்கு இப்போ இப்போதைய நிலைமைக்கு பொது மணி போடுக்கு அதுவும் இமிகேஷன் ஃபுல்லாக ரைடு ரைடாக தான் இருக்குது இங்கே.
அ- அதான் நம்ம கிட்ட எல்லாம் வந்துட்டு சரியா இருந்தா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல. நம்ம கிட்ட எதுவும் இல்லைன்னா பயப்படத்தான் வேணும்.
ம்
ஏதோ ரோலெக்ஸ் சொல்ல ஆசைப்படுறோம், ரோலெக்ஸ் விடுங்க, பரவாயில்ல சொல்லுங்க ரோலெக்ஸ்.
வேணாம், நீங்கள் பேசுங்க.
நீங்க வந்துட்டு
அதை விட அதை விட முக்கியமாக
என்ன சொல்ல போனால்,
இல்ல இங்க எல்லாரும் நினைச்சிட்டாங்க வேலை வந்துட்டு ரொம்ப ஈஸியா இருக்கும் சந்தோஷமா இருப்பான்னு.
என்ன
ரோலெக்ஸ், நீங்க எத்தனை மணிக்கு வேலைக்கு எந்திரிச்சு போவீங்க வேலைக்கு காலைல?
நான் நான் காலைல என்ன சொல்கிறது, நாங்கள் மூணு பேர் தான் வேலை செய்கிறோம். கம்பெனி வேலை தான். காலையில் என்ன என்ன பண்ணுவோம், காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்புவோம்.
In four point one kilometers, exit to Seremban two K L C C, Jalan Tun Razak.
அஞ்சு மணிக்கு கிளம்பி சமைச்சிட்டு சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு வேலை. ஒம்பது மணிக்கு வேலை வேலைக்கு அங்கே போனால் சரியாக நைட் ஒம்பது ஒம்பதரைக்கு வேலை முடியும். திரும்ப வண்டியில் தான் போவோம் ரூமுக்கு. ரூமுக்கு போக பத்து மணி ஆகும். திரும்ப குளித்து வலிக்கிட்டு முடிய சமைக்கணும். திரும்ப சமைச்சி சாப்பிட்டு முடிய பன்னெண்டு ஒரு மணி ஆகும். டெய்லி இதே தான். அதால் வந்து என்ன சொல்கிறது, நம்ம உறவுகளை விட்டு கொஞ்சம் ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன சொல்கிறது, நம்ம நினச்ச பேச முடியாது, அப்படியே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தும் அதையும் தாண்டி என்ன சொல் என்ன அதையும் தாண்டி நாங்கள் பேசுவோம்.
மாமா
அப்படியே நிறைய பிரச்சனை. என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு வெளிநாடு வர போகிறீங்களா, ஒரு நல்ல வேர்க்கடை வாங்க, அல்லது ந நல்ல வேர்க்கு ப வீசா அடிச்சு வாங்க. சும்மா அவன் அவர் இவர் கதையை கேட்டு யாருமே வர வேணாது. கேட்டு சொன்னால் எங்களை பார்க்கறதுக்கு இங்கே ஏதோ இருக்கமுன்னு தெரியும், ஆனால் ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் அவ்வளோ வலி இருக்குது, சொல்ல முடியாது.
இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும், பேசவும் முடியாது அதெல்லாம்.
என்ன உண்மை இருக்குங்க வெளியே சொல்ல முடியாது. உண்மையில தெரிஞ்சது நீங்கள்
இ- இருந்துமே என்ன சொல்கிறது, அம்மா அம்மாவா அப்படி கேட்டாலும் நாங்கள் ஏதோ நல்லா இருக்கோம்னு தான் சொல்ல முடியும். ஏதோ தெரியாது, இங்கே இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாருக்கும் தெரியும், அவர் அவர் என்னென்ன கஷ்டப்படுறீங்க என்ன- என்ற எல்லா விஷயமும் தெரியும். இருந்தும் என்ன பொம்பளைலாம் சரி ஆம்பளைலாம் சரி எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம்தான், அஹ் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தும் அஹ் ஒவ்வொரு ஆளும் மாதம் முடிய சம்பளம் அனுப்புகிறாங்களா? அந்த அந்த சம்பளத்தை பொம்பளை பொம்பளைலாம் சரி ஆம்பளைலாம் சரி சம்பளம் அனுப்புறீங்களா? அதை வந்து வந்து ஒழுங்கான முறையில் பயன்படுத்த பாருங்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அஹ் ஒரு ரூபா காசை அனுப்பினாலும் வந்து அந்த காசை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்த பாருங்கள். இப்போ அவர் ஊருக்கு வர டைமில் அந்த அந்த காசு வந்து ஒரு பிர- பிரயோசனமான ஒரு வழியில் இருந்தால் தான் வந்து அவர் அங்கே கஷ்டப்பட்டதுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
இப்போ வெளிநாடு வெளிநாடு வரவங்க வந்து ஒரு கனவோட வருவாங்க இங்கே மலை. இப்போ வெளிநாடு வந்து நம்ம இதை உழைச்சி இது வாங்கி இல்லாட்டி நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சினா அவங்க ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தனும் அப்படி தான் நினச்சா வருவாங்க. மறு சும்மா போய் சுற்றி பார்க்கணும் வேலை செய்யணும் அப்படிலாம் யாருமே வர மாட்டாங்க. அதான் வெளிநாட்டுலேருந்து யாராவது உங்களோட சொந்தக்காரங்களா தெரிஞ்சவங்கள காசு அனுப்பினா நீங்கள் ஒரு காசு செலவழி ஒரு ஒரு ரூபா காசு நீங்கள் செலவழித்தாலும் கொஞ்சம் ஜோதிச்சு அவங்க கஷ்டப்பட்டு அந்த காசை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு சும்மா கண்டமாக செலவழிக்காங்க, பார்த்து செலவழிங்க.
அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் வந்துட்டு நிறைய வந்துட்டு படி நம்ம படித்து ஒரு நல்ல நிலைமையில வரணும்னு இல்லை, எல்லாருக்கும் படிப்பு வராது. ஆனால் படி நம்ம ஒரு அளவுக்கு நாலேஜ் இருந்தால் கூட போதும். டெக்னிக் காலேஜ்னு நிறைய விஷயம் இருக்குதுன்றது யாருக்கு தெரியும்? அழகா டெக்னிக் காலேஜ் போங்க. நியர்பையில் இருக்கிறவங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற நிறைய இடத்துல டெக்னிக் காலேஜ் இருக்கு. நீங்கள் மாஸ்டர் டிகிரிக்குரிய மாஸ்டருக்குரிய சப்போர்ட் டெக்னிக்கில் உங்களோட டெக்னிக் காலேஜில் என்விக்யூ லெவல் சர்டிஃபிகேட் வந்து ஈக்குவலாக இதாகும் தெரியுமா? இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. நல்ல நாலேஜபிளான நிறைய பேச என்னங்கன்னா வரலாம் வெளியில். தயவு செய்து வெளிநாடு தான் வாழ்க்கை இல்லை, நீங்கள் ஊர்லேயும் நல்லபடியாக படிக்கலாம். போய் வந்து அக்கௌண்ட்ஸ் தான் படிக்கணும், டாக்டருக்கு தான் படிக்கணும், என்ஜினியர் தான் படிக்கணும் இல்லை. நீங்கள் போய் என்விக்யூவில், அதாவது டெக்னிக் காலேஜில் போய் என்விக்யூவில் ஒரு வயரிங்கில் கூட நீ வந்துட்டு அந்த என்விக்யூ லெவல் ஃபோர் ஃபைவ்னு போகும்போது உன்னோட குவாலிஃபிகேஷன் டிகிரி லெவலுக்கு போகும். அந்த சர்டிஃபிகேட்டோட நீ வெளிநாட்டுக்கு போய் பாரு, உனக்கு ராஜ மரியாதையோட நல்லா இருப்பீங்க.
In three hundred meters, exit left.
So படிங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு படிக்க முடியுமோ படிங்க. சரி, படிப்பு வரலையா, நான் சொன்ன மாதிரி அழகா வந்துட்டு இதுக்கு போங்க, போய் அந்த technique காலேஜில் போய் அந்த கோர்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க.
Exit left to Seremban K L C C, Jalan Tun Razak.
அழகா Course எல்லாம் செஞ்சு அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டோட வாங்க வெளிநாடுகளுக்கு. நல்ல முறையான ஏஜென்ட்டை பிடிங்க. இல்லாட்டி வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பார்த்தாலேயே உங்களுக்கு டைரெக்டாக வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த இமிக்ரேஷனோட அந்த இதுக்குள்ளே போனீங்கனாலே, ஸ்ரீ இலங்கை வேலை வாய்ப்பு பணியகம் அந்த இதுக்குள்ளே போனீங்கனாலே எந்த எந்த ஏஜென்சி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு, எவ்வளவு காசு கட்டணுன்றது வரைக்கும் அதில் இருக்கும்.
In two hundred meters, take the right to K L C C, Seremban, Jalan Tun Razak.
நீங்கள் அதை பார்த்து சரியான முறையில் சரியான முறையில் வந்து நல்லபடியாக வாழ பாருங்க. இந்த மாதிரி வீசா இல்லாமல் வாழ்க்கை இல்லாமல் கஷ்டப்படாதீங்க.
சரியான முறையில் சொல்ல போனால் என்ன சொல்கிறது, வெளி வெளிநாட்டில் வந்தால் உழைக்கணும்னு இல்லை, ஊர்லேயே அழகாக உழை உழைக்கலாம்.
Stay to the right to K L C C, Seremban, Jalan Tun Razak.
ஊர்லேயே வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம படிப்பை முடித்த பிறகு வந்து சில Time ஃப்ரீயாக தான் இருப்போம். நம்ம வந்து எதையுமே யோசிக்கிறதில்ல, அதான் பிரச்சனை. ஒரு இடத்துக்கு போயிட்டு கஷ்டப்படும் போது தான் அந்தந்த அந்தந்த டைமில் எதை அதை செய்யலையே என்ற யோசனை வந்து எல்லாருக்குமே வரும். அதான் முன்கூட்டியே சொல்கிறேன், எங்களோட அனுபவம் அனுபவம்.
In one point eight kilometers. Exit to exit thirty-three fifty-five, Jalan Kampung.
நீங்கள் படிக்கிற கால காலத்துலேயும் சரி, நீங்கள் ஊர்லேயே அழகான ஒரு தொழிலை செய்யலாம், ஊர்லேயே அழகாக உழைக்கலாம், ஊர்லேயே நிறைய விஷயங்களை செய்யலாம். வெளிநாடு வர வேண்டிய அவசியமே இல்லை.
படிங்க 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 படிங்க, அதைத்தான் சொல்லுவேன் திருப்பி திருப்பி.
அவ்வளோதான் சொல்ல சொல்ல முடியும்.
எங்கள் அண்ணனா தம்பியா அக்கையா அதெல்லாம் நினச்சி நாங்கள் சொல்கிறோம். இதுலேயும் இந்த பொம்பளைக்கு பொம்பளை கேர்ள்ஸு கேர்ள்ஸ் வந்து தயவு செஞ்சு வீட்டு வேலை அந்த வேலைக்கெல்லாம் போகாதீங்க. இப்போ ரொம்ப ரொம்ப இதான்றா குவைட் சவுதிலாம் ரொம்ப இதுண்ணா. இப்போ குவைட்டு சவுதி இல்லை இப்போ வந்து ஆனால் இந்த சோச ஆ
பாவம் தானே எல்லாரும் வீட்டு நிலைமை ரொம்ப கஷ்டம், வீட்டு நிலைமையும் பார்க்கணும்.
ம்
வெளிநாடு தான் சில பேருக்கு கை கொடுக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன சொல்றது, அதையே இந்த ஏஜென்ட் மாறலாம் ரொம்ப மிஸ்யூஸ் பண்றானுங்கடா. அது எல்லா ஏஜென்ட்டையும் நான் சொல்லலை, சில நல்ல ஏஜென்ட்டும் இருக்கானுங்க. நல்லபடியா அனுப்பி அவனுங்க ஒரு குறிப்பிட்ட காசை அவனுங்களுக்கு எடுத்து அவனுங்க அனுப்புறவனையும் நல்லபடியா அங்க போய் பார்த்து பிரச்சனைன்னு சொன்னா இங்கிருந்து டிக்கெட் போட்டு போய் கூட்டிட்டு வந்தவனுங்களா இருக்கானுங்க நம்ம ஸ்ரீலங்கால. அவ்வளவு நல்ல ஏஜென்ட்டும். அதே இதுல கேடு கட்டவனுங்களும் இருக்கானுங்க. டிக்கெட்டை போட்டுட்டு நல்ல லட்சக்கணக்கில் காசு உருவி போட்டு போனை அடிச்சு போட்டு போனவனுங்களும் இருக்கானுங்க, நம்பரை பிளாக் பண்ணி போட்டு பிரச்சனை உடனே. ஸோ யாரையும் நம்ப முடியாது. கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக யோசிச்சு செய்யுங்க. திரும்பியும் திரும்பியும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், டூரிஸ்ட் விசாவில் எங்கேயுமே வேலைக்கு போகாதீங்க.
போகாதீங்க.
எந்த நாடாக இருந்தாலும் சரி டூரிஸ்ட் விசாக்கு வேலைக்கு போகாதீங்க. படிங்க, படிப்பு வரலையா அழகாக போய் என்விக்யூவில் ஒரு சர்டிஃபிகேட் செய்யுங்க டெக்னிக்கல் காலேஜில். அதுவே உங்களுக்கு வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். நிறைய கைத்தொழில் இருக்குது, நிறைய அழகாக பண்ணலாம் நீங்கள் ஊர்லேயே.
In three hundred meters.
ஊர்லேயே அழகாக இருக்கலாம். என்ன
ம்
Then stay to the right.
சொல்கிறது, வெளிநாடு வார மொழி வாரது மூலமாக வந்து சில சில உறவுகளை இழக்க வேண்டிய தருணங்களும் வரும். ஒன்றும் சொல்ல மு ஒன்றும் சொல்ல முடியாது.
அது
அதில் ஆனால் இது இது ஒன்று இருக்கு. இந்த என்ன அது வெளிநாட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும், வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுவாங்க சில பேர்
அப்படி அப்படியே
Jalan.
சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்க?
Then stay to the right to
ah
வெளிநாட்டு மாப்பிள்ளை வந்துட்டு
W T C.
வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்கிறாங்கல்ல.
எத்தனை நாளைக்கு வெளிநாட்டுலயே இருக்க முடியும்? அதையும் யோசிங்க. எல்லாரும் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னா
இல்லை சில அம்மா பாரு, நான் வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் என் பொண்ணு கட்டி கொடுப்பேன், வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும் அப்படிலாம் சொல்லிட்டு.
அவனை ஏன் சோக கதையை கேளுங்க சொல்லுங்க.
இதுக்காக இதுக்காகவே வெளிநாட்டுக்கு போறவங்களா இருந்தா கண்டிப்பா வந்துட்டு நீங்க இந்த மாதிரி உறவுகளை எல்லாம் எடுக்க முடியாது.
இப்போ
Because அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லை. வெளிநாடு ஊர்ல இருக்கிறது தான் நிரந்தரம் நமக்கு.
அதுதான் சொல்கிறேன், எல்லாரும் நல்லபடியாக ஊர்லேயே இருங்க, ஊர்லேயே தொழிலை பாருங்கள், ஊர்லேயே அம்மா அப்பாவோட இருங்க, சந்தோஷமான லைஃப் அதுதான்.
Stay to the right to W T C E.
நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வீட்டு அம்மா அப்பாவோட குடும்பத்தோட சந்தோஷமா எல்லாரோடையும் சொந்த பந்தங்களோட சண்டையோ சச்சரவோ மண்டை உடைக்கிறதோ இலை உடைக்கிறதோ அது
எல்லாம் எல் எல்லாமே அதுதான்.
எதுவாக இருந்தாலும் ஊரோட இருந்தீங்க.
எதுவாக இருந்தாலும் சந்தோ- சந்தோஷமா இருக்கிற அது ஒரு சந்தோஷம் தான். சண்டை போடுறது எல்லாரும் எல்லா நாளும் சிரிச்சு சிரிக்க முடியாது.
ஒரு ரூபா சம் ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் ஊர்லேயே இருங்க, அதான் சொல்ல முடியும்.
நாங்க இப்ப பாருங்க, ஒரு ஃபன்னான ஒரு மூமெண்ட்ல போய் ரொம்ப பொடியர்களாம் சென்டிமெண்ட் ஆகிட்டானுங்க.
சென்னை வந்து அவ்வளோ அவ்வளோ வலி இருந்துக்கோ மனசுக்குள்ள பாருங்க.
அவ்வளோ ஆதங்கம் இருக்கு எல்லாருக்கும் இங்க.
ஆ எங்க சொல்ற எவட்ட சொல்ற அப்படின்ற மாதிரி
இன்னுமே இருக்குது, சொல்ல முடியாது அதெல்லாம்.
முடியாது, இன்னும் சொல்ல முடியாது, நிறைய இருக்குங்க.
நிறைய விஷயங்களை வந்துட்டு ஓப்பனா சொல்ல முடியாது.
எங்களுக்கு மட்டும் இல்ல, வெளிநாட்டுல வேலை செய்யற எல்லாருக்குமே அப்படி மனசுக்கு ஒன்று இருக்குங்க.
திரும்பி அதான் சொல்லுவேன், ஒர்க் விசாவில் வர்றதா இருந்தால் வேலைக்கு போங்க.
எங்க
எந்த நாடாக இருந்தாலும் டூரிஸ்ட் விசாவில் வராதீங்க. எந்த ஏஜென்ட் சொன்னாலும் அப்படியே போய் அந்த ஏஜென்ட்டையும் கூட்டிட்டு இலங்கை வேலை வாய்ப்பு தூதரகம் என்று தனியாக ஒரு இது மினிஸ்ட்ரியே இருக்குது, போங்க கூட்டிட்டு போங்க, நீ வான்னு சொல்லி கூட்டிட்டு போய் நீ இப்படி சொல்றாரு உண்மையானு அங்கே வச்சு கேளுங்க.
Stay to the right at two Jalan Tun Razak.
அவர் வந்துட்டு உண்மையாக தான் சொல்றாருன்னு அவர் ஏஜென்ட் உங்ககிட்ட அவர் தாராளமாக வரலாமே, அவர் ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஸோ நீங்கள் கூட்டிட்டு போங்க அவர் அந்த மாதிரி சொன்னாருன்னா அப்போ தெரியும் தண்டவாளம் எல்லாம் வந்து வண்டவாளம்.
ம் கடைசியாக சொல்ல வர ஒரு முக்கிய குறிப்பு என்ன சொல்கிறது, வெளிநாட்டில் இருந்து புறஞ்சாதியா சரி, சாரி கேர்ளாக சரி, ஒரு போயா சரி, ஊரில் வந்து புருஷனை கணவனு கணவன் இருக்கிறார்களா சரி இல்லாதார்களா சரி, உதாரணத்துக்கு இப்போ இங்கேருந்து மா மாதத்துக்கு ஒரு ஒரு முதலீட்டு அனுப்புகிறாங்களா, அதை வச்சு வந்து பிரி பிரயோசனமான முறையில்
சீக்கிரமா அவரை வந்து ஊரோட எடுக்க பாருங்க, கூட வச்சிருங்க,
ஊர் எடுக்க பாக்க அவன்
பிரயோ பிரயோசனமான முறையில் வந்து அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து உபயோக உப உபயோ
அவ்வளவுதான்.
உபயோகப்படுத்துங்க.
உபயோகப்படுத்தணுன்றதை தான் எங்களுடைய ஆசையும் இதுவும். சும்மா தேவையில்லாத செலவுகள்லாம் வேணாம். இப்போ இப்போ இப்போதைக்கு தெரியும் ஸ்ரீலங்கா என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு ரூபா காசு அனுப்பினா அனுப்பினாலும் வந்து அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்க, இவ்வளோதான் சொல்ல முடியும். ஒவ்வொரு கேர்ளும் வந்து பொருளில் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறன்றது வந்து தெரியாது.
In three point eight kilometers.
சில சில கணவன் அந்த காசை எடுத்து குடிக்கிறதும் அந்த மாதிரி இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள்.
Stay to the left at K L Central, Bangsar.
ஆனால் அவங்க வந்து ஒரு நைட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அது சொல்லி சில சில மனிதர்களுக்கு புரியல அதெல்லாம். அதான் ஒரு ரூபா காசு அனுப்பினாலும் வந்து நல்ல நல்ல ஒரு முறையில் வந்து அதை வந்து பயன்படுத்துங்க. இதுதான் என் ஆசை. இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களோட குடும்பமும் நல்லா இருக்கும், எந்த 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 விதமான பிரச்சனையும் வராது. என்ன
ஆமா, நீங்க சொல்றது சரிதான்.
வீடியோ நல்லா
அதோட வந்துட்டு நாங்க வந்துட்டு கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்ல விரும்புறோம். எல்லாருமே, நான் எல்லாரும் சார்பாகவும் நான் சொல்றேன், தயவு செய்து கெஞ்சி கேட்குறோம், கம்புலா கேட்குறோம், நீங்க காலைல விழுந்து கேட்குறனாலும் வச்சுக்கோங்க, இந்த ஏஜென்ட் மாதிரி தயவு செய்து ஏமாத்தி அனுப்பாதீங்க. டூரிஸ்ட் அவனை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு இங்கே அவனுங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. பன்னெண்டு ஹவர் பதினாலு ஹவர்னு ஒழுங்கா சோறு தண்ணி இல்லாமல், ஒழுங்கான சம்பளம் இல்லாமல், இருக்க ஒழுங்கா இடம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கண்ணில் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. தயவு செய்து உன்னை கும்பிட்டு கேட்குறோம், இந்த மாதிரி ஏமாத்துற ஏஜென்ட் மாதிரிலாம் அனுப்பாதீங்க. இந்த மாதிரி ஏமாத்தி மக்கள் எல்லாம் பாவம்.
ஆ ரொம்ப
அந்த காசெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு காசு இல்லாதால தான் அவங்கள்ட்ட அந்த காசு வந்து அவங்க வராங்க. அதுலேயும் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா நான் சாபமெல்லாம் போட விரும்பலை. ப்ளீஸ் நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. எல்லாரும் திருந்துங்க, உண்மையை சொல்லி அனுப்புங்க. அப்போ அவங்க தானாக புரியும் மக்களுக்கு, அவங்க அடுத்தது என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க முறையான வழியை வந்து பார்க்க பார்ப்பாங்க. இந்த ஈஸியாக போயிடலாம், டூரிஸ்ட் ஆனால் ஒரு ரெண்டு நாளில் போயிடலாம், நாலு நாளில் போயிடலான்ட்டு இதுலேயே தான் இருப்பாங்க. ஸோ ஏஜென்ட் மாதிரி கெஞ்சி கேட்குறேன், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில குறிப்பிட்ட பேர், சில பேர் இருக்காங்க இந்த மாதிரி ஏமாத்துறவங்க. தயவு செய்து விடுங்க, ஏமாத்தாதீங்க. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டம் இங்கே வந்து படுறதெல்லாம் வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயம். நீங்கள் வந்து ஈஸியாக அனுப்பி விட்டுருவீங்க, இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறானுங்கன்னு. ஒரு நாள் வந்துட்டு பதினாலு ஹவர் உங்களால் வேலை செய்ய முடியுமா இந்த வெயிலில்? முடியாது தானே. மேக்ஸிமம் ஒரு ஹவர் நிற்பீங்களா? இல்லை தானே. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க இங்கே, நாங்கள் பார்க்குறோம் கண்ணில் டெய்லி. ஸோ வேணாம், விட்டுருங்களேன், பாவம் வாழட்டும், அவங்களும் ஊரோடயே இருக்கட்டும், பரவாயில்ல. கஞ்சி குடித்தாலும் அம்மா அப்பாவோடையோ பிள்ளையோடையோ அவன் பொண்டாட்டியோடையோ சந்தோஷமா இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு திரும்பி முன்னேறிடுவான். எத்தனை நாளைக்கு ஒருவன் கஷ்டப்பட போகிறான்? தொடர்ந்து கஷ்டப்பட மாட்டான். கடவுள் அந்த அளவுக்கு விட மாட்டார். எல்லாருக்கும் ஒரு காரணம் வச்சிருப்பாரு, அவர் பிறந்ததுக்கோ அவன் கஷ்டப்படுறதுக்கோ எல்லாத்துக்கும். எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வளரணும். ஸோ நாங்கள் வந்து நிறைய பேசிட்டே இருக்கோம். நாங்கள் வீ ரொம்ப பேசுவோம், விடிய விடிய பேசுவோம். ஏன்னா எங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஆதங்கம் இருக்குது. நாங்கள் இதோட எங்களோட வீடியோவை ஸ்டாப் பண்ணுறோம். பட் எல்லாரும் வந்து கேட்குற ஒரே இது, ஏஜென்ட் மாதிரி ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறோம், ஏமாத்தாதீங்க.
எல்லாம்
டூரிஸ்ட் ஆளை யாரையும் அனுப்பாதீங்க, முக்கியமாக மலேசியாவுக்கு அனுப்பாதீங்க. ரொம்பலாம் வேணாம், யூடியூப்பில் போயிட்டு மலேசியா இமிக்ரேஷனை தட்டுங்க, அதை எப்படி பிடிச்சிக்கணும் உங்களை போடுவாங்கன்றது எல்லாமே அதில் இருக்கும். நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் சொல்ல விரும்பலை. தப்பு அவங்கள நீங்கள் சொல்ல முடியாது, தப்பு உங்கள் மேலே தான். டூரிஸ்டால் வந்து வேலை செய்ய சொன்னது யாரு உங்களை? முடியாது. நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க? டூரிஸ்டால் வந்து டூரிஸ்ட் வந்தால் சுற்றி பார்த்து வர்றது. அப்போ சொ நீங்கள் கவர்மெண்ட்டில் தப்பு சொல்ல முடியாது. இங்கே உள்ளவங்கள அவங்க அவங்களோட நடவடிக்கையை செய்கிறாங்க. Because அவங்களோட அது ஒரு தேசிய பாதுகாப்புக்கு வந்துட்டு ஒரு அச்சுறுத்தல்.
In three hundred meters, use the left three lanes to stay to the right.
அவங்க சொல்கிறது சரி, நீங்கள் தப்பு சொல்ல முடியாது அவங்களையும். அவங்களோட தேசிய பா பாதுகாப்புக்கு வந்துட்டு அது அச்சுறுத்தல். அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, முறையான அனுமதி பத்திரம் இல்லைன்னு சொன்னால் அது ஒரு அச்சுறுத்தல் தான் அந்த நாட்டுக்கு. ஸோ அவங்க அதில் அவங்க கவ கவனமாக இருக்காங்க.
Stay to the left to K L Central, Bangsar.
அதை நீங்கள் தப்பு சொல்லக்கூடாது, தப்பு இல்லை அது. தப்பெல்லாம் நம்ம மேலே. டூரிஸ்ட் விசால வரக்கூடாது. ஸோ ஏஜென்ட் மாதிரி டூரிஸ்ட் விசால அனுப்பாதீங்க யாரையும்.
In six hundred meters, stay to the right to Jalan Bangsar, Jalan Raya.
ரெண்டாவது, உண்மையை சொல்லி அனுப்புங்க என்ன வேலைன்னு. நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோம்.
ஓகே,
வந்து இதுக்கு மேலே பேசினா நான் நிறைய பேசி விட்ருவேன். என் மனசில் அவ்வளோ ஆதங்கம் இருக்கேன்.
இன்னும் பேச
நான் நிறைய பேரை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். நானும் கஷ்டப்பட்டிருக்கேன் ஒரு காலத்தில். ஸோ நான் நிறைய பேச விரும்பலை. இதோட நான் பேச முடிச்சுக்கிறேன்.
ஓகே.